வணக்கம். மருத்துவ மூலிகைகள் அப்படிங்கிறது நோயை நீக்கிக் கொள்ள மிக பழங்காலத்திலிருந்தே தமிழர்களால் பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு பொருட்கள்னு சொல்லலாம். அதில் ஒன்று தான் தொட்டால் சிணுங்கி. தொட்டாற்சுருங்கி, தொட்டால் சிணுங்கி, தொட்டா வாடி, லட்சகி, நமஸ்காரி, காமவர்த்தினின்னு எத்தனையோ பெயர்களில் இந்த தொட்டால் சிணுங்கி அழை தொட்டால் சிணுங்கி அப்படிங்கிற செடி அழைக்கப்படுது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா காந்த சக்தி உடையது. இந்த பதிவில் நம்ம தொட்டால் சிணுங்கி செடியோட பண்புகள், எங்கெங்கே இது வளரும் அப்படிங்கிறத பற்றியும், அதோட எண்ணற்ற அற்புதமான மருத்துவ பயன்கள் குறித்தும், அதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயம் குறித்து தான் பார்க்க போகிறோம். தொட்டால் சிணுங்கி தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் ஈரப்பதமான இடங்களில் தானே வளரக்கூடியது. இது தரையில் படர்ந்து ஐந்து அடி வரைக்கும் படரும். அதே சமயம் அறுபது சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். சிறு செடி வகையை சார்ந்தது. ஆற்று ஓரங்களில் அதிகமாக காணப்படும். சிறு முட்கள் இருக்கும். இலைகள் ஜோடியாக எதிர் அடுக்கில் கூட்டாக இருக்கும். ஒவ்வொரு கிளைக்கும் சுமார் பத்துலேருந்து இருபத்தி ஐந்து எதிர் அடுக்கு இலைகள் உள்நோக்கி இருக்கும். இலைகள் ஊதா இலைகளுக்கு இடையில் ஊதா நிற பூக்கள் மேலே சிவப்பாகவும் அடியில் ஊதா நிறத்திலும் இருக்கும். பூவில் குச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் நீளத்தில் சிலிர்த்துள்ளது போல் இருக்கும். காய்கள் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் நீளத்தில் இருக்கும். பூக்கள் காற்று மூலமும் பூச்சிகள் மூலமும் மகரந்த சேர்க்கை ஏற்படும். இதன் இலைகள் மாலைக்கு மேல் உட்பு உட்பக்கமாக மூடிக்கும். சூரிய உதயத்தின் போது மறுபடியும் தெளிஞ்சுக்கும். மனிதர்கள் தொட்டாலும் அதிர்வு ஏற்பட்டாலும் தொடர்ச்சியாக இலைகள் மூடிக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் டச் மீ not அப்படின்னு சொல்லுவாங்க. மூடிய இலைகள் பகலில் அரை மணி நேரம் கடந்து விரிஞ்சுக்கும். இதன் பூர்வீகம் வட அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்கா. அதுக்கப்புறமா இது தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா, பசிபிக் தீவுகள், அது ஆஸ்திரேலியா, நைஜீரியா, இந்தியா ஆகிய நாடுகளையும் பரவியது. இது விதை மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுது. தொடுற போது அதனுடைய சக்தி மனிதனுள் மின்சாரம் போல் பாயும். நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம தவறாமல் தொட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள உள்ளாற்றல் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, இதோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். தொட்டால் சிணுங்கி செடியின் வேரையும் இலையையும் சம அளவில் எடுத்துட்டு உலர்த்தி துணியில் சலிச்சு வச்சுக்கணும். இந்த சூரணம் பதினைந்து கிராம் பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வர சிறுநீர் பற்றிய நோய்கள், மூளைச்சூடு, ஆசன கடுப்பு தீரும். உடல் சூடு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் திருநீ சிறுநீர் தாரை எரியும். இதற்கு இந்த இலைகளை எடுத்து ஐந்தாறு நாள் பத்து கிராம் காலையில் தயிரில் சாப்பிடணும். ஆண்மை பெருகிறதுக்கு இரவு பால் குடிக்கும்போது பதினைந்து கிராம் கலந்து சாப்பிடணும். இதன் மூலமாக நம்ம சிறுநீர் எரிச்சல் குணமாகும். தொட்டால் சிணுங்கி இலை ஒரு பிடி அரைத்து எலுமிச்சை அளவு மோரில் கலந்து மூன்று நாள் சாப்பிட்டு வர வயிற்றுக்கடுப்பு குணமாகும், உடல் குளிர்ச்சியாகும், வயிற்று புண்ணும் ஆறும். தொட்டால் சிணுங்கி காயங்களை சரி செய்யும் தன்மையை கொண்டிருக்கு. சிறிய வெட்டுக்கள் முதல் இது எப்பேற்பட்ட வலியையும் குறைக்கிற பண்புகள் இதுக்கு இருக்குது. காயத்தை குணமாக்குற பண்புகளை கொண்டுள்ள இந்த செடியின் சில இலைகளை எடுத்து நசுக்கி அந்த சாறை காயத்தின் மீது தடவலாம். வலி உணர்வு குறையும் வரைக்கும், காயங்கள் ஆறுற வரைக்கும் இதை செஞ்சுட்டு வந்தால் நல்ல ரெமெடி கிடைக்கும்.
அதே மாதிரி மூட்டுக்களில் வலி அல்லது பிடிப்பு இருக்கும்போது, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கும்போதும் இந்த மூட்டுக்கள் இது மூட்டுக்களில் வலியை குறைக்கும். இந்த செடியின் இலைகளை அரைச்சி பேஸ்டாக்கி மூட்டுகளில் தடவிட்டு வரலாம். இரவு முழுவதும் அப்படியே வச்சுருந்துட்டு மறுநாள் காலையில் காலை கா எந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணமோ அந்த இடத்துல நம்ம அதை வாஷ் பண்ணிக்கணும். தினமும் இதை செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக மூட்டுகளில் இருக்கிற வீக்கம் மற்றும் வலி குறைய தொடங்கும். நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி காக்கா வலிப்பு, பக்கவாதம் போன்றவற்றை போக்க வல்லது இந்த தொட்டாற்சிணுங்கி. அத்துடன் உடம்புல இருக்கிற நச்சுக்களை நீக்கி புண்களையும் மாற்றக்கூடியது. நீரிழிவு நோய்க்கு தொட்டாற்சிணுங்கி ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். உடம்புல ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி செய்யுது. உடம்புல இன்சுலின் அளவை வெளியிட செய்யுது. நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை சிகிச்சை அளிக்கிறதுக்கும் இவை உதவி செய்யுது. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க தொட்டாற்சிணுங்கி இலைகளின் தொட்டாற்சிணுங்கி இலைகளின் சாறை முப்பது மில்லி அளவு எடுத்துட்டு காலை மற்றும் மாலையில் குடிச்சிட்டு வரலாம். இதன் மூலம் பத்து நாட்களில் உங்களோட ரத்த சர்க்கரை அளவில் வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த முழு தாவரத்தையும் உலர்த்தி தூள் செஞ்சு தினமும் ஒரு ஸ்பூன் காலையில் வெந்நீரோட நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலும் நீரிழிவு நோய் கட்டுப்படும். அதே மாதிரி பைல்ஸ் அல்லது மூல நோயை குணப்படுத்தும் தன்மையை கொண்டுள்ளது இந்த தொட்டாற்சிணுங்கி செடி. தொட்டாற்சிணுங்கி இலைகளை உலர்த்தி பொடி செஞ்சுக்கணும். இதை சேகரித்து ஒரு வச்சுட்டு ஒரு டம்ளர் பாலில் ஒரு டீஸ்பூன் பொடி கலந்து நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை குடிச்சிட்டு வரணும். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படுற உதிரப்போக்கு அப்படிங்கிற பெரும்பாடு நோய் தீரணும் அப்படின்னு சொன்னால் தொட்டால் சுருங்கி இலைகளை பறிச்சிட்டு சுத்தம் செஞ்சு அவ்விலையோடு தேவையான அளவில் சின்ன வெங்காயத்தையும் சீரகத்தையும் சேர்த்து அரைச்சி பசுமோரில் கலந்து பெண்கள் அருந்த நோய் குணமாகும். ஆனால் மாதவிடாய் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்பிருந்தே இந்த பானத்தை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் அதிக பலன் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த செடியிலேருந்து சாறு எடுத்துட்டு நாலு ஸ்பூன் சாறில் ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து தினமும் மூன்று வேளைகள் குடித்தாலும் அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும். அதே மாதிரி இதோட இலைகளை அரைத்து பசும்பாலில் பதினைந்து கிராம் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடுகள் நீங்கும். உடல் சூட்டினால் ஏற்படுற பிரச்சனைகள், சிறுநீர் கடுப்பு, மூல நோய், வயிற்று எரிச்சல் போன்றவற்றுக்கு மிகப்பெரிய பலனை இந்த தொட்டாற்சிணுங்கி கொடுக்குது. அதே மாதிரி குழிப்புண் குணமாகிறதுக்கு இந்த இலையை பறிச்சுட்டு வந்து சுத்தம் செஞ்சு உள்ளங்கையில் வச்சு கசக்கி அதிலிருந்து வர்ற சாற்றை உடம்புல ஏற்பட்டிருக்கிற குழிப்புண்ணில் விடுற விடும்போது அத்தோடு அந்த இலையையும் கொஞ்சம் கசக்கி அந்த புண்ணின் மேலே வச்சுட்டு ஒரு தூய்மையான துணியால் கட்டி வந்தால் சில நாட்கள்லேயே நமக்கு அந்த குழிப்புண் குணமாகும். இதே மாதிரி வே மேனியில் ஏற்படுற படை, தேமல் போன்ற நோய்கள் நீண்ட நாள் தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த இலையை பறித்து வந்து அதில் சாறு எடுத்து அதை அந்த ப தேமல் படை மீது தடவிட்டு வர விரைவில் குணமாகும்.
தொட்டாற்சிணுங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சரும நோய்களை குணமாக்க வல்லது. அதே மாதிரி ஆபத்தான விஷத்தை எதிர்த்து போராடுவதாக இது நிறைய ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவசர நிலைகளில் இதன் வேர்களை பத்து கிராம் நானூறு மில்லி தண்ணீரில் கஷாயம் செஞ்சு நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை குடித்தோம் அப்படின்னு சொன்னால் விஷப்பூச்சிகள் கடித்தாலும் நமக்கு அதோட பாதிப்பு ரொம்ப நேரம் இருக்காது. விஷப்பூச்சிகள் கடிச்ச கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இம்மீடியட்டாக இந்த செடியின் இலைகள் மற்றும் தண்டுகளை அரைச்சி பாதிக்கப்பட்ட இடத்துல தடவணும். நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் குணமாகும். கடித்தால் ஏற்படுற வீக்கம், வலி, அப்புறம் சிவக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறையும். தொட்டாற்சிணுங்கி வந்து பார்த்திங்கன்னா மனநோய்களின் தீவிரத்தையும் குறைக்கும் அப்படிங்கிறது ஆராய்ச்சி. விலங்குகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் மனச்சோர்வு நோயில் தொட்டாற்சிணுங்கி சிறப்பாக செயல்படுறது தெரிய வந்திருக்கு. இலைகளில் இருக்கிற ஃபீனாலிக் அப்படிங்கிற பொருட்கள் புண்களை விரைந்து குணமாக்கும் தன்மை கொண்டதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி மூல நோயை கட்டுப்படுத்துறதுக்கு தொட்டாற்சிணுங்கி இலைகளால் செய்யப்பட்ட புற மருந்து பதினோராம் நூற்றாண்டில் மிக பிரபலமாக இருந்திருக்கு. தடங்கள் இல்லா உறக்கத்தை வழங்கும் மருந்தாகவும் தொட்டாற்சிணுங்கியை பயன்படுத்தலாம். இரத்தத்தில் அதிகரித்திருக்கும் கொழுப்புச்சத்தின் அளவை குறைக்கிறதுக்கும் இது உதவும். இதன் இலைகளை அரைத்து தேங்காய் எண்ணெயில் குழைத்து பூச பூசிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வாமையால் ஏற்படுற தடிப்பும் அரிப்பும் குறையும். தொட்டாற்சிணுங்கி இலைகள் உரிய நீரை கொண்டு கழுவ விரல்களுக்கு இடையில் ஏற்படுற சிரங்கின் தீவிரமும் குறையும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய மருத்துவ பயன்கள் தெரியாமல் தொட்டாற்சிணுங்கி செடியை நம்ம தொட்டு விளையாடுறதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தியிருப்போம். இனி அப்படி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் மருத்துவ பயன்களை தெரிஞ்சுட்டு பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி இந்த தொட்டாற்சிணுங்கி வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கேயாவது தொட்டாற்சிணுங்கி செடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கிளையை வந்து நம்ம கிள்ளிட்டு வந்து வச்சாவே அது வந்து எங்கே வைக்கிறோமோ அங்கே வந்து நல்லா படர்ந்து வளரக்கூடிய தன்மை கொண்டது. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இதோட நம்ம இலைகளை தொடும்போது அது வந்துட்டு சுருங்கிக்கும் அப்படின்னு. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம தொட்டாற்சிணுங்கி இலைகளை தொடும்போது அதோட தண்டு பகுதி ஒரு வகை அமிலத்தை சுரக்கும். அதனால் இலையின் கீழ்ப்பகுதி செல்களில் இருக்கிற திரவத்தன்மை நீங்கிடும். ஆனால் இலையின் மேற்பகுதி செல்களில் இருக்கிற திரவத்தன்மை நீங்கிறது கிடையாது. மேற்பகுதி இலையின் எடை காரணமாக முழு இலையும் நெகிழ்ந்து வளைந்து மூடிக்குதுன்னு சொல்கிறாங்க. இறைவனோட படைப்பில் நிறைய அதிசயங்கள் இருக்குது. அதில் இந்த தொட்டாற்சிணுங்கியும் ஒன்று. இதை வசிய மூலிகைன்னு ஒதுக்காமல் நம்ம வந்து நம்மளோ நம்மளோட நிறைய பிரச்சனைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்த முடியும். தொடர்ந்து பயன்படுத்திட்டு மற்றவங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.